அனைவருக்கும் வணக்கம். நம்ம திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது அவங்கள்ட்ட இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக தரைக்குறவாக பேசுகிறாங்க எல்லாரையும். அதாவது புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்கலேருந்து பழைய ஆட்கள் யாராக இருந்தாலும் ரொம்ப கேவலமாகவும் தரைக்குறவாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் பரந்தூர் போயிருந்தார். பரந்தூரில் திமுகவை பற்றி ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டாருங்க. அதுக்கு இவர் என்ன பேசுகிறாரு பாருங்க. ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து ஒரு மூத்த தலைவர்.
பேசுகிறான் நேற்றைக்கு அந்த சின்ன பையன், நாடகம் ஆடுவதிலே நாங்கள் எல்லாம் கைதேர்ந்தவர்களா, நீ யாருடா?
அவர் வந்து சின்ன பையனா, யாரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுங்க. அவரை போய் சின்ன பையன் சொல்கிறாரு. எங்களையெல்லாம் எதுக்க முடியாது, திமுக ஒரு ஆலமரம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்டப்லாம் விட்டுட்டு இருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையனோ பெரிய பையனோ ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சகிப்புத்தன்மை ஒன்று வேணுங்க. இந்த இவருங்கள்ட்ட கண்டிப்பாக அது கிடையாது. ஒரு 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 கட்சியோட தலைவர், அதாவது விஜய் வந்து ஆரம்பத்தில் நடிகராக இருந்து இப்போ ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவராக இருக்கார். அவரை போய் ஒருமையில் பேசுறது, அவன் இவன் இதெல்லாம் ஒரு அவர் உங்களுக்கு கொள்கைக்கும் அவருக்கும் எதிராக கூட இருக்கலாம். அதுக்காக இப்படியெல்லாம் வார்த்தை விடுறது மிகப்பெரிய தவறு.
முதல் முதலில் காவல்துறையில் பெண்களுக்கு பணியை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
ஆர்எஸ் பாரதி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா கருணாநிதி ஐயா வந்து பெண்களை வந்து அந்த காலத்தில் வந்து ஆண்கள் மட்டும் தான் காவல்துறையில் பணிபுரிஞ்சாங்களாம். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான், யாரு கருணாநிதி ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு காவல்துறையில் இடம் கிடைச்சதான். அந்த பெண்களுக்கு விசிகா மாநாட்டில் என்ன அடி விழுந்துச்சு தெரியுமா ஆர்எஸ் பாரதி ஐயா அவர்களே? முதல்ல அங்கே போய் நீங்கள் நின்று இருந்திருக்கணும். பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை, உங்கள் கட்சியில் இனி பெண்களுக்கு, தமிழக மக்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க போதா? கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆர் என் ரவி அவர்களை வந்து, அவர் வந்து ஒரு ஆளுநர், அவரை அந்த சத்தியமூர்த்தின்னு ஒருத்தருங்க, ஆறு ராமநாதபுரத்துக்காரரு, அதாவது ராமநாதபுரத்தில் திமுக முன்னாள் அமைச்சருங்க அவர். அவர் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, சட்டசபையிலேருந்து ஆளுநர் வந்து வெளியேறிட்டாராம். அதாவது வெளிநடப்பு செஞ்சுட்டாரு. எதற்காக வெளிநடப்பு செஞ்சாருன்னா, அதாவது அவங்க எழுதி கொடுத்ததை வந்து திமுகவை வந்து புகழ்ந்து பாடணும் துண்டு சீட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து திமுகவை புகழ்ந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. இவர் கவர்னர் ரோசமானவர் டக்குன்னு எந்திரிச்சு வெளியே போயிட்டார். வெளிநடப்பு செஞ்சதுக்காக வேண்டி ஸ்டாலின் மட்டும் கண் ஜாடை காட்டியிருந்தா கண் ஜாடை காட்டியிருந்தா ஆளுநரவே டவுசரோட அனுப்பியிருப்பாங்களாம். யார் சொல்றது? சத்தியமூர்த்தி திமுக காரர் முன்னால் ஜ கண் ஜாடை காமிச்சிருந்தா டவுசரோட வெளியே அனுப்பியிருக்காராம். கோட்டு சூட்டெல்லாம் கழட்டிட்டு அவர் நாங்கள் அப்படி அனுப்பியிருப்போம். இதெல்லாம் ஒரு அரசியலுக்கு ஒரு நாகரிகம் இருக்கா? அரசியல்வாதியா நீங்கள்லாம் ரவுடி மாதிரி பேசுகிறீங்க. ஐயா சத்தியமூர்த்தி ஐயா, நீங்கள் கோட்டு சூட்டை உருவிட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு எதை எதை உருவாங்கன்னு தெரியுமா? ஒரே ஒரு கேஸ் தான், அதாவது அடக்குமுறை கிடையாது. நீங்கள் அப்படி செஞ்சுருந்தா உங்களுடைய நிலைமையை யோசிச்சுக்குங்க. சும்மா சாதாரணமாக விட்டுருக்க மாட்டாங்க. நீங்கள் டவுசர்லாம் உருவ முடியாது, உங்களுடைய லைஃப்பை உருவி விட்டுருவாங்க.